வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ஆமா.
கையில இருக்கிறது ஓஷோவோட ம் கிறிஸ்தவம் மற்றும் ஜென் தொடரோட ஐந்தாம் பகுதி.
சரி.
இதுல வந்து சிலர் கிறிஸ்தவ துறவிகள் கேள்வி கேக்குறாங்க, ஓஷோ பதில் சொல்றாரு.
ஆனா அது சாதாரண கேள்வி பதில் மாதிரி இல்ல இல்லையா?
இல்லவே இல்ல. இதுல ஓஷோ கிறிஸ்தவத்தோட அடித்தளத்தையே ஒரு மாதிரி ஆட்டி பாக்குறார், ஒரு கட்டிடத்தை இடிக்கிற மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. அந்த கட்டிடத்தோட மூன்று முக்கிய தூண்கள்னு சொல்லலாம். உண்மை, நேர்மை, அப்புறம் விசுவாசம்.
ஆமா, முதல்ல உண்மைங்கிற அஸ்திவாரத்தையே கேள்வி கேக்குறார்.
அஸ்திவாரமே ஆட்டங்கண்டா அதுக்கு மேல கட்டின நேர்மைங்கிற சுவர் என்ன ஆகும்? கடைசியா எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிற விசுவாசங்கிற கூரை. சொல்லப்போனா இது ஒரு தத்துவார்த்த இடுப்பு வேலை.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி வாங்க, அந்த இடிப்பு வேலைய அவர் எப்படி செய்யறாருன்னு அஸ்திவாரத்திலிருந்தே ஆரம்பிப்போம். கிறிஸ்தவ தேவாலயம் உண்மைய பாதுகாக்குதுங்கிற கருத்தை ஓஷோ எப்படி உடைக்கிறார்?
அவரோட மொத தாக்குதலே ரொம்ப நேரடியானது.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்தவம் நம்புற கடவுள், சாத்தான், ஸ்வர்க்கம், நரகம்
இதுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லைங்கிறார். இதெல்லாம் மனுஷனோட கற்பனை.
அப்படி இருக்கும்போது எந்த உண்மையை நீங்க பாதுகாக்கிறீங்கன்னு ஒரு நேரடியான கேள்வி.
கரெக்ட். இங்கதான் அவர் பிரார்த்தனைக்கும் தியானத்துக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்றாரு.
ஓ, அது என்ன?
பிரார்த்தனைனா நீங்க ஏற்கனவே ஒரு கடவுள் இருக்காருன்னு நம்பி அவர்கிட்ட பேசுறது. அது உங்களை விட்டு வெளியே போற ஒரு பயணம்.
சரி.
ஆனா தியானம் அப்படி இல்ல. அது உங்களுக்குள்ளேயே ஆழமா போற ஒரு அகப்பயணம். வெளியில இருக்கிற கற்பனைகளை விட்டுட்டு உங்க சுய உணர்வோட மையத்தை தொட்டு உண்மையை நீங்களே உணர்றது.
சரி, ஒரு நிமிஷம். கடவுள், ஸ்வர்க்கம், நரகம் எல்லாம் கற்பனைன்னு ஓஷோ சொல்றாருன்னா அப்புறம் நம்புறதுக்கு எதுவுமே இல்லையா? எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டா மிச்சம் என்னதான் இருக்கும்? அது ஒரு சூன்யமான நிலைதானே?
நல்ல கேள்வி. ஓஷோவோட பார்வையில அது சூனியம் இல்ல, பூரணம். வெளியில இருக்கிற இந்த கற்பனையான ஆதாரங்களை நீக்கும்போது தான் உங்களுக்கு உள்ள இருக்கிற நிஜத்தை உணர முடியும்னு சொல்றார்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரே. கன்னிப்பரப்புங்கிற கருத்தை எடுத்துக்கிறார். அறிவியல் படி அமீபாக்கள் மட்டும்தான் பாலியல் தொடர்பு இல்லாம இரண்டா பிரிஞ்சு இனப்பெருக்கம் செய்யும்.
ஓ,
இயேசுவ ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டத்தான் இப்படி ஒரு கதை உருவாக்கப்பட்டிருக்குன்னு அவர் வாதிடுறார்.
இதுல அவர் இன்னொரு படி மேல போறாரே. பரிசுத்த ஆவி மூலமா கருத்தரித்தாருங்கிற விளக்கத்தை ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார்.
ஆமா, இது கேட்க அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா ஓஷோவோட நோக்கம் வந்து வெறுமன புண்படுத்துறது இல்ல. ஒரு நம்பிக்கையை நாம எவ்வளவு தூரம் கண்மூடித்தனமா ஏத்துக்கிறோன்னு காட்டத்தான் இப்படிப்பட்ட கடுமையான மொழியை பயன்படுத்துறார்.
என்ன சொல்றார்?
பரிசுத்த ஆவியை கடவுளின் எடுத்துச் செல்லக்கூடிய பாலியல் இயந்திரம்னு சொல்றார். அப்படி நடந்திருந்தா அது எப்படி கண்டிப்பிறப்பாகும்னு கேள்வி கேட்கிறார்.
ஓகே.
இது ரொம்ப நேரடியான விமர்சனம்.
ஆமா, இந்த விளக்கத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அதுல உள்ள அபத்தத்தை ஏன் கவனிக்கல அப்படின்னு நம்மள உலுக்கி கேக்குறார். இந்த மாதிரி கற்பனைகளை தான் தேவாலயம் உண்மைன்னு சொல்லி பாதுகாக்குதான்னு கேக்குறார்.
அப்போ ஓஷோ சொல்ற உண்மையான உண்மைங்கிறது என்ன? அது எப்படி இருக்கும்?
அது ஒரு அனுபவம். தியான நிலையில நாம் அடையிற எண்ணங்களற்ற மனம்ங்கிற நிலை தான் அது.
எண்ணங்களற்ற மனம்னா எதுவுமே யோசிக்காம ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கிறதுன்னு அர்த்தமா?
இல்லவே இல்ல, அது ஒரு தவறான புரிதல். அந்த நிலையில நீங்க ஒரு சாட்சியா மட்டும் இருப்பீங்க. சரி தவறு, நல்லது கெட்டது, பிறப்பு இறப்புன்னு நாம பார்க்கிற எல்லா இருமைகளையும் கடந்த ஒரு நிலை அது.
ஓஹோ,
அது ஒரு நபரா இருக்கிற கடவுள் இல்ல, அது ஒரு தன்மையா இருக்கிற கடவுள் தன்மை.
கடவுள் இல்ல, கடவுள் தன்மை.
ஆமா, இதுக்கு ஹெச்ஜி வெல்ஸ் புத்தரை பத்தி சொன்னதை ஓஷோ மேற்கோள் காட்டுறார். புத்தர் கடவுள் நம்பிக்கையற்றவர், ஆனால் மிகவும் கடவுள் தன்மை கொண்டவர்னு.
ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ நாம உண்மைய பாதுகாக்க தேவையில்லைங்கிறாரா?
நிச்சயமா. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உண்மையை பாதுகாக்க வேண்டியதில்லை, நீங்கள் உண்மையை கண்டறிந்தால் அந்த உண்மை உங்களை பாதுகாக்கும்னு சொல்றார்.
இதுக்கு அந்த பனித்துளி உதாரணம் சொல்வாரே.
ஆமா, தாமரையில மேல இருக்கிற ஒரு பனித்துளி மாதிரி நாம. அந்த பனித்துளி பெருங்கடல்ல விழுந்து கரைஞ்சிடுது. பனித்துளி கடலை பாதுகாக்க முடியாது, ஆனா கடல் பனித்துளியை பாதுகாக்கும். அது மாதிரி தான் இந்த அனுபவமும்.
அப்போ உண்மைங்கிறது வெளியில இருந்து வர்ற ஒரு கொள்கை இல்ல, அது உள்ளுக்குள்ள நாம உணர்ற அனுபவம்னா அப்போ நேர்மைங்கிற விஷயமே மொத்தமா மாறிடுமே. அந்த சுவர ஓஷோ எப்படி பாக்குறாரு?
சரியா கேட்டீங்க. கிறிஸ்துவம் உட்பட எல்லா மதங்களும் நேர்மை, அஹிம்சை மாதிரி நல்ல குணங்களை சின்ன வயசுல இருந்தே நம்ம மனசுல ஒரு நிரலாக்க மாதிரி திணிக்குதுன்னு ஓஷோ சொல்றார்.
ஒரு புரோகிராமிங் மாதிரி.
ஆமா, ஆனா இப்படி வெளியில இருந்து வர்ற பண்புகள் எல்லாம் நம்ம தோல் அளவுக்கு தான் ஆழமா இருக்கும். லேசா சுரண்டினா உள்ளுக்குள்ள இருக்கிற மிருகம் வெளியே வந்துரும்னு சொல்றார்.
இதுக்கு அவர் சொல்ற அந்த துறவியோட கதை ரொம்ப சுவாரஸ்யமானது இல்லையா?
ஆமா, இயேசுவோட போதனையான ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டுங்கிறத ஒரு துறவி பின்பற்றார்.
சரி,
ஒரு நாள் ஒரு மல்யுத்த வீரன் வந்து அவர் கன்னத்துல ஓங்கி அறையறான். துறவி அமைதியா மறு கன்னத்தை காட்டுறார்.
அவன் அதிலும் அரைஞ்சிருப்பானே.
இன்னும் வேகமா அறையறான். அவ்வளவுதான், துறவியோட பொறுமை போயிடுச்சு. உள்ள இருந்த மிருகம் வெளியே வந்து அந்த மல்யுத்த வீரனை அடிச்சு துவம்சம் பண்ணிடுறார்.
ஒரு நிமிஷம், இதுல நீச்சேவோட பார்வை ரொம்ப வினோதமா இருக்கே. அரைஞ்சா திருப்பி அரையறது தான் சமத்துவம்னா அது வன்முறைய தூண்டாதா? மறுக்கண்ணத்தை காட்டுங்கிற போதனையில ஒரு உயர்வான குணம் இல்லையா?
நிச்சயமா அந்த கேள்வி எழும். நீச்சேவோட வாதம் என்னன்னா, அந்த துறவி மறுக்கண்ணத்தை காட்டும்போது மனசுக்குள்ள பார், நான் எவ்வளவு பெரிய அகிம்சாவாதி, நீ ஒரு முட்டாள் காட்டும் மிராண்டின்னு நினைக்கிறார்.
ஓ, இது ஒரு நுட்பமான அகங்காரச் செயல்ங்கிறார்.
கரெக்ட். இது வெளிப்படையான வன்முறையை விட மோசமான உளவியல் வன்முறைங்கிறார் நீச்சே. அரைஞ்சவனை நீங்க திருப்பி அறையும் போது அந்த அகங்கார விளையாட்டு முடிவுக்கு வருது. ரெண்டு பேரும் சாதாரண மனுஷங்களா சமமாகிடுறீங்கன்னு அவர் வாதிடுறார்.
அப்போ நம்ம பொதுவா நேர்மைன்னு சொல்றதுக்கும் ஓஷோ சொல்ற இந்த உண்மையான நேர்மைக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
பெரிய வித்தியாசமே இருக்கு. நாம நேர்மைன்னா நேத்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறது அல்லது நாளைக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு ஒரு விதியை பின்பற்றுறதுன்னு நினைக்கிறோம்.
ஆமா, அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆனா ஓஷோ சொல்றது அதெல்லாம் இறந்த காலத்துக்கும் வராத எதிர்காலத்துக்கும் நீங்க காட்டுற விசுவாசம், உயிருள்ள நிகழ்கணத்துக்கு இல்ல. அவர் பொறுப்பு, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தைய
பதிலளிக்கும் திறன், அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பிரிக்கிறாரு.
சரியா சொன்னீங்க. ஒரு விதிக்கு கட்டுப்பட்டு இல்லாம அந்தந்த கணத்தோட தேவைக்கு ஏத்த மாதிரி விழிப்புணர்வோட பதில் சொல்றது.
இதுக்கு புத்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் சொல்வாரே.
ஆமா, காலையில ஒரு நாத்திகர் புத்தர்கிட்ட வராரு. புத்தர் அவர்கிட்ட கடவுள் இல்லைன்னு சொல்றாரு.
சரி.
மதியம் கடவுள் நம்பிக்கை உள்ள ஒருத்தர் வராரு. அவர்கிட்ட புத்தர் ஆமா கடவுள் இருக்காருன்னு சொல்றாரு.
சாயங்காலம்
சாயங்காலம் எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி வர்றாரு. அவர்கிட்ட புத்தர் எதுவும் பேசாம கண்ணை மூடி தியானத்துல உட்கார்ந்து வழிகாட்டுறாரு.
ஒரே நாள்ல மூணு பேருக்கும் மூணு விதமான பதிலா? இத பாக்குற சீடர் ஆனந்தனுக்கு குழப்பமாயிருந்திருக்குமே.
பயங்கரமா குழம்பிடுறாரு. ராத்திரி புத்தர்கிட்ட போய் நீங்க எங்களை ஏமாத்துறீங்களா, எதுதான் உண்மைன்னு கேக்குறாரு.
அதுக்கு புத்தர் என்ன சொன்னார்?
அவர் சொல்றாரு, என் பதில்கள் உனக்கானவை அல்ல. ஒவ்வொருத்தரோட தேவைக்கும் அவங்களோட புரிதலுக்கும் ஏத்த மாதிரி நான் பதில் சொன்னேன். நான் ஒரு கண்ணாடி மாதிரி.
கண்ணாடி மாதிரியா?
ஆமா, என் முன்னாடி யார் நிக்கிறாங்களோ அவங்கள அப்படியே நான் பிரதிபலிக்கிறேன்னு சொல்றார். இதுதான் கணத்திற்கு கணம் வாழும் உண்மையான நேர்மை.
உண்மை, நேர்மை ரெண்டையுமே இப்படி உடைச்சிட்டா மிச்சம் இருக்கிறது விசுவாசம்தான். பொதுவா விசுவாசம்னா ஒரு நல்ல குணம்னு நாம நினைக்கிறோம். ஆனா அதையும் ஓஷோ விமர்சிக்கிறார்னா அது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. அந்த கூரையில என்ன பிரச்சனையா அவர் பாக்குறாரு?
அவர் ஒரு நேரடியான கேள்வியை கேட்கிறார். யாருக்கு விசுவாசம், எதுக்கு விசுவாசம்?
ஹம்.
உங்களுக்கு தெரியாத கடவுளுக்கா இல்ல தேவாலயத்துக்கான்னு கேட்டுட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துறார். கிறிஸ்தவம்ங்கிற அமைப்பை இயேசு உருவாக்கல.
அப்படியா?
ஆமா, அவர் இறந்த பல வருஷங்களுக்கு பிறகு அவரை நேர்ல பார்க்காத சிலரால தான் அது உருவாக்கப்பட்டது. அப்போ யாருக்கு விசுவாசமா இருக்க சொல்றீங்கன்னு கேக்குறார்.
இது வெறும் தத்துவார்த்தமான கேள்வி இல்லையே, இதுக்கு ஒரு சமூக அரசியல் பரிமாணமும் இருக்குன்னு ஓஷோ சொல்றாரு இல்லையா?
நிச்சயமா. கிறிஸ்தவ விசுவாசம்ங்கிறது சமூகத்துல இருக்கிற தற்போதைய நிலைய, அதாவது ஸ்டேட்டஸ் கோவை அப்படியே ஏத்துக்க வைக்கிற ஒரு தந்திரமான உத்திங்கிறார்.
ஓ, அது எப்படின்னா?
கடவுள் இந்த உலகத்தை எப்படி படைச்சாரோ அதை அப்படியே ஏத்துக்கணும், அதை மாத்த முயற்சிக்க கூடாதுங்கிறது தான் அதோட உட்கருத்து. இதனால ஏழைகள் ஏழைகளாகவும் பணக்காரங்க பணக்காரங்கன்னா அப்படியே இருக்க வைக்கப்படுறாங்கன்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார்.
ஆமா, இது ஒரு விதத்துல முன்னேற்றத்துக்கு எதிரானதா மாறிடுது.
ஆமா, இதுக்கும் பரிணாம கொள்கைக்கும் இருக்கிற முரணை சுட்டி காட்டுறார். கலீலியோ பூமி தான் சூரியனை சுத்துதுன்னு சொன்னப்போ அது பைபிளுக்கு எதிரா இருக்குன்னு சொல்லி திருச்சபை அவரை மன்னிப்பு கேட்க வச்சது.
ஏன்னா ஒண்ணு தப்புன்னு நிரூபிச்சா
மொத்த எல்லாமே தவறா இருக்கலாம்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சுடுவாங்கன்னு திருச்சபைக்கு பயம். இந்த விசுவாசத்தோட பேர்ல தான் பிறப்பு கட்டுப்பாட்டு முறைகளை எதிர்க்கிறாங்க. அதனால பஞ்சம் வருது, சிலுவை போர்கள் நடந்து லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டாங்கன்னு ரொம்ப கடுமையா தாக்குறார்.
ஓகே, உண்மைங்கிற அஸ்திவாரம், நேர்மைங்கிற சுவர், விசுவாசங்கிற கூரை, இப்படி கட்டடத்தையே இடிச்சிட்டார். அப்போ இதுக்கு பதிலா அவர் என்ன மாற்று வழிய தர்றாரு? இங்கதான் ஜென் கதைகள் உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆனா அந்த கதைகள் எப்போதுமே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஏன்னா ஜென் தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது.
சரி, மொத கதைய சொல்லுங்க.
துறவிக்காவோ நான் இந்த முரசை அடிப்பேன்னு சொல்றார். அதை கேட்ட குரு உங்கான் தோலே இல்ல, எந்த முரசை அடிப்பான்னு கேக்குறார்.
ஓ,
இதை கேட்ட இன்னொரு குரு டோகோ முரசே இல்ல, எந்த தோலை அடிப்பான்னு கேக்குறார்.
இது சுத்தமா புரியல. ஒருத்தர் தோலை காணோங்கிறாரு, இன்னொருத்தர் முரசையே காணோங்கிறாரு. கடைசியா என்னாச்சு?
கடைசியா யகுசான்னு ஒரு குரு சம்பந்தமே இல்லாம இன்றைய மெல்லிசை மிகவும் நன்றாக இருக்கிறதுன்னு சொல்றார்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் ஜென். முதல் ரெண்டு பேரும் தர்க்கத்தோட விளையாடுறாங்க, மனசோட விளையாட்டு. ஆனா கடைசி குரு யகுசான் அந்த தர்க்க விளையாட்டையே உடைச்சிட்டார்.
எப்படி?
நீங்க வார்த்தையில சிக்கிட்டு இருக்கும்போது நான் பிரபஞ்சத்தோட மௌனமான இசையை கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லாம சொல்றார். இது ஒரு ஜென் புதிர். இதுக்கு விடை கண்டுபிடிக்கிறது நோக்கம் இல்ல, மனசோட ஓட்டத்தை நிறுத்துறது தான் நோக்கம்.
ஓ, அப்போ புதிரி பிரிதன்றதை விட அந்த கணத்துல என்ன நடக்குதோ அதை உணர்றது தான் ஞானம்னு காட்டுறாரா? சரி, அந்த ரெண்டாவது கதை அதுவும் இதே மாதிரி குழப்பமானதா?
அது இன்னும் ஒரு படி மேல. இன்னொரு நாள் குரு யகுசான் முரசடிக்கிறார். துறவிக்காவோ உடனே கொண்டாட்டமா நடனமாடிட்டே வர்றார்.
சரி,
குரு கேக்குறார், இது எந்த பகுதி? காவோ சொல்றார், இது இரண்டாம் பகுதி. குரு உடனே அப்போ முதல் பகுதி எதுன்னு கேக்குறார்.
இதுக்கு காவும் என்ன பதில் சொன்னார்?
அவர் எதுவுமே பேசல. நேரா போய் குருவோட ஆசனத்துல உட்கார்ந்து அங்கிருந்த கொஞ்சம் சோற்றை எடுத்துக்கிட்டு அமைதியா வெளியே போயிடுறார்.
ஒரு நிமிஷம், குருவோட ஆசனத்துல சீடர் உட்கார்றதா? இது பெரிய அவமரியாதை இல்லையா?
சாதாரண பார்வையில அப்படிதான் தெரியும். ஆனா ஜென் பார்வையில காவோட செயல் ஒரு ஆழமான பதினு கொடுக்குது. முதல் பகுதிங்கிறது அவர் ஞானமடைஞ்ச நிலை, அத வார்த்தையால சொல்ல முடியாது.
அதனால செயல் மூலமா காட்டுறார்.
கரெக்ட். குருவுக்கு சமமா அவரோட ஆசனத்துல உட்கார்ந்து செயல் மூலமா நானும் உங்களை போல ஞானமடைந்து விட்டேன்னு உணர்த்துறார். இரண்டாம் பகுதிங்கிறது அந்த ஞானத்தோட விளைவாய் ஏற்பட்ட கொண்டாட்டமான நடனம்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுல ஓஷோ கிறிஸ்தவத்தோட அடிப்படைகளான உண்மை, நேர்மை, விசுவாசத்தை எப்படி கேள்வி கேட்கிறார்னு பார்த்தோம்.
ஆமா, இதெல்லாம் வெளியிலிருந்து திணிக்கப்பட்ட விதிகள்னு சொல்லிட்டு உண்மையான ஆன்மீகம்ங்கிறது தியானம் மூலமா நமக்குள்ளேயே உண்மையை உணர்றதுதான்னு ஜென் மார்க்கம் வழியா விளக்குறார்.
அந்த இடிக்கப்பட்ட கட்டிடத்துக்கு பதிலா உள்ளுக்குள்ளே ஒரு கோவில எப்படி கட்டுறதுன்னு அவர் காட்டுறார்.
சரியா சொன்னீங்க.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்றார், விழிப்புணர்வு அடைஞ்ச ஒரு மனுஷன் நேத்து கொடுத்த வாக்குறுதிக்கோ நாளைக்கு வரப்போற திட்டத்துக்கோ கட்டுப்படாம கணத்துக்கு கணம் உண்மையா நேர்மையா வாழ்வான்னு.
ஆனா நாம வாழ்ற இந்த உலகம் ஒப்பந்தங்கள், வாக்குறுதிகள், நீண்டகால உறவுகள் மேலதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஆமா. அப்படிப்பட்ட இந்த உலகத்துல ஒரு முழுமையான கணந்தோறும் மாறும் நேர்மையுடன் வாழ்வதுன்னா என்ன? அப்படி வாழ்ந்தா உங்க வாழ்க்கையோட எந்தெந்த அம்சங்கள் மாறக்கூடும்? இதை சிந்திச்சு பாருங்க.